தனக்கு எதிராக தொடரப்பட்ட அவதூறு வழக்கை நிராகரிக்க கோரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தாக்கல் செய்த மனு குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கடந்த ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி வெளியிட்டிருந்த அறிக்கை ஒன்றில் சனாதனத்திற்கான அர்த்தத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருப்பதாக, கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் இருந்து தப்பிப்பதற்காக ஒளிந்திருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருத்தை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பாக உதயநிதிக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி தரப்புல வந்து ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் கேட்டு கோரி வழக்கு தொடரப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் உதயநிதி ஸ்டாலினுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. அதாவது எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசுவதற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில தனக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்த அவதூறு வழக்கை நிராகரிக்க கோரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவானது நீதிபதி என் சதீஷ்குமார் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தபோது எதன் அடிப்படையில இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என நீதிபதி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த உதயநிதி ஸ்டாலின் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் சந்துரு, இந்த விவகாரத்துல மான நஷ்ட வழக்கு தொடர்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு முகாந்திரமே இல்லை என கூறினார். அதாவது பொதுவாழ்வுல இருக்கும் நபர் வந்து ஒருவர் குறித்து பொதுவாழ்வில் இருக்கும் மற்றொரு நபர் பேசியதில் எந்த தவறும் இல்லை எனவும், பொதுவெளியில் நடந்ததை பற்றியே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியதாகவும், தனிப்பட்ட விவகாரம் குறித்து பேசவில்லை என்றும் தெரிவித்தார். இதனையடுத்து உதயநிதி ஸ்டாலினின் மனு குறித்து எடப்பாடி பழனிசாமி பதிலளிக்க நீதிபதி உத்தரவிட்டார். அப்போது வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்புல ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயண் கொடநாடு விவகாரத்துல எடப்பாடி பழனிசாமியை தொடர்பு படுத்தி பேச உதயநிதி ஸ்டாலினுக்கு விதிக்கப்பட்ட தடையை வந்து நீட்டிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி இடைக்கால இடைக்காலமாக அந்த தடையை நீட்டித்து உத்தரவிட்டார். தொடர்ந்து வழக்கின் விசாரணையானது மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.